வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்னோம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை கிராமங்க. நீ நம்முடைய எஸ்கே ஆன்மீக சந்திரம் பண்ணி பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி கார்த்திகைங்க. அதாவது முருக பகவானுக்கு மிக மிக உகந்தது பாத்தீங்கன்னா ஆடி கார்த்திகைங்க. அதாவது வைகாசி மாசம் வரக்கூடிய விசாகம், தை மாசம் வரக்கூடிய பூசம், ஆடி மாசம் வரக்கூடிய இந்த கார்த்திகை, இந்த மூணு திருநாள்ல நம்ம முருகனை நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுதுன்னு இப்ப நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணுங்க, இந்த வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு பொண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க. அதே மாதிரி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் தர வீடியோஸ் ஒரு வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜாதக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் கோளாறுகளுக்கும் தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்கன்னா நம்மளோட எஸ்கே நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த கார்த்திகை திருநாள் எப்ப நம்ம வழிபாடு பண்றது பார்த்து வருவோங்க. அதாவது murugan, தமிழ் கடவுள்னா murugan. இந்த murugan நம்ம சொல்லும் போதே பாத்தீங்கன்னா காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியனில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பிடிபட. அதாவது இந்த வாசகம் எங்கேயாச்சும் கேட்டிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. கந்த சஷ்டி கவசத்துல வரக்கூடிய முக்கியமான அந்த வரிகள். இந்த வரிகள் பாடும்போது murugan உங்கள் பக்கத்துல வந்து அமர்வாருங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இந்த ஆடி கார்த்திகையில நம்ம விரதம் இருக்கிறோம், முருகனை வழிபாடு பண்றோம்னா உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுதுங்க? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா திருமண தடைங்க. கல்யாணம் ஆகல, கல்யாணம் தட்டிக்கிட்டே போகுது, எனக்கு எனக்கு கலஸ்தர தோஷம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு வரன் அமைய வேண்டுமா? விரதம் இருங்க. அடுத்தபடியா எனக்கு செவ்வாயோட பிரச்சனை இருக்கு சார், எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு சார், எனக்கு செவ்வாய் தோஷம் ஹெவியா இருக்கு சார், எனக்கு நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு சார், எனக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனை கோர்ட்டு கேஸ் கூட அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன் சார், எனக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல சார் நீங்க நினைக்கிறீங்களா? தாராளமா murugan வழிபாடு உங்களுக்கு தீர்வு கொடுக்குங்க. அடுத்தபடியா தீரா கடன்ல இருக்கீங்க, கடன் தொல்லை வாட்டி வதைக்குது சார், நான் பத்து லட்சம் இல்ல ஐம்பது லட்சம் சம்பாதிச்சா கையில காசு நிக்க மாட்டேங்குது சார் எனக்கு. அதே மாதிரி சார் எனக்கு செவ்வாயோட தாக்கங்கள் அதிகமா இருக்கு சார், எனக்கு செவ்வாய் பகவான் ஜாதகத்துல எனக்கு சரியான இடத்துல அமையல சார், எனக்கு கஷ்டப்படுற உங்களுக்கும் இந்த முருகனோட அருள் பரிபூர்ணம் கிடைக்க வேண்டுமா? ஆடி மாசம் கார்த்திகை விரதம் இருங்க. அடுத்தபடியா தீரா நோயில இருக்கீங்க, நோய் வாட்டி வதைக்குது, எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன், என்னால மருந்து சாப்பிட்டுக்கிட்டே எனக்கு அந்த குணம் ஆகவே இல்லை. அப்போ நீ இருக்க வேண்டியது பாத்தீங்கன்னா இந்த கிருத்திகை விரதங்க, ஆடி கிருத்திகை, அதாவது ஆடி கார்த்திகைங்க. சரி, இதெல்லாம் நம்ம பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட பொண்ணான அந்த மலர் போன்ற தங்கமான அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு கிளிக் பண்ணிடுங்க, அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, நம்ம வீடியோ லைக் ஒன்று கிளிக் பண்ணிடுங்க. சரி, இப்போ இந்த கிருத்திகை ஏன் வந்துச்சு, இந்த கிருத்திகைக்கு என்ன காரணம், எவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்கும்போது இந்த கிருத்திகை நட்சத்திரம் மட்டும் ஏன் அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்குன்னு நம்ம பார்ப்போங்க. அதாவது ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமான தெய்வம் என்ன தாய், அம்மா தான் முதல்ல சக்தியே. அப்படிப்பட்ட அம்மா. இந்த அம்மாவுக்கு நிகர் யாருக்கு வரும் சொல்லுங்க? இந்த அம்மாவுக்கு நிகர் பெற்ற தாய்க்கு அடுத்து பார்த்தா வளர்த்த தாய்க்கு தான் வரும். புரியுதா? அப்போ முருகனை யார் சார் வளர்த்தாங்க? ஆமாங்க, முருகனை வளர்க்குறாங்கங்க. அதாவது இந்த முருக பகவான் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரங்கிறது பாத்தீங்கன்னா ஆறு பெண்களை குறிக்கும். இந்த ஆறு மாதர்கள் சேர்ந்ததுதான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம பார்வதி தேவியோட குழந்தையான அந்த முருக பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானோட நெற்றிக்கண்ல இருந்து வளர்றாருங்க. அதாவது சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து வந்த இந்த முருக பகவான இந்த கார்த்திகை நட்சத்திரங்களாகிய ஆறு பெண்கள் வளர்க்குறாங்கங்க. எப்படி? சிவனோட நெத்தியிலேருந்து வந்த முருக கடவுளை இந்த கார்த்திகை நட்சத்திரங்களாகிய ஆறு பெண்கள் வளர்க்குறாங்க. அப்போ இந்த ஆடி மாசம் அம்பாளுக்கு உரிய நாள்ல அம்பாளுடைய சக்தி அப்படியே இந்த கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு வருங்க. ஏன்னா முருகரை வளர்த்தது இந்த கன்னியர்கள், இந்த தாய்மார்கள். அப்போ முருக பகவான் ஆறு பெண்கள்கிட்ட வளர்றாங்க இல்லையா? அப்போ வளர்த்த அன்னைக்கும் பெற்ற அன்னையோட அந்த சக்தி இருக்கும் அல்லவா? அப்போ சக்தி தேவி என்ன பண்றாங்கன்னா தன்னோட சக்தியில நிகர் சக்தியை அந்த அம்மா கொடுத்துடுறாங்க, கார்த்திகை நட்சத்திரங்கள் கொடுத்துடுறாங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரங்கள் அந்த வளர்த்த அந்த குழந்தைய கையில எடுக்கிறாங்க. கையில எடுத்து என்ன பண்றாங்கன்னா, அப்ப ஆறு பேர் வளர்த்தாங்க இல்லையா, ஆறு தலையுடைய குழந்தையா அந்த அம்மா கையில எடுக்கிறாங்க. அதனாலதான் முருகனுக்கு பாத்தீங்கன்னா ஆறு தலைகள் இருக்கு. ஆறு தலையோட அந்த பிள்ளைய அந்த அம்மா murugan வாங்கிக்கிறாங்க இந்த பார்வதி அம்மாள். அப்போ இந்த முருக பகவானை வளர்த்த இந்த நாள், இந்த நட்சத்திரங்கள் மிக மிக சக்தி வாய்ந்த நட்சத்திரங்கள். இந்த சக்தி வாய்ந்த நட்சத்திரங்கள் சக்தியின் மாதம் சொல்லக்கூடிய ஆடி மாசம் வரும்போது மிக மிக உன்னதமான சக்தியை அடையுதுங்க. அப்போ இந்த காலத்துல இந்த ஆடி மாசத்துல நிறைஞ்ச கார்த்திகை அன்னைக்கு murugan வழிபாடு பண்றது உங்களுக்கு எவ்வளவு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. அடுத்தபடியா செவ்வாய். இந்த அங்காரகனுக்கு எந்த ஒரு பரிகாரமுமே செட் ஆகாதுங்க. செவ்வாய் தோஷத்துக்கு மட்டும் எந்த ஒரு பரிகாரமுமே சொல்லப்படல. ஏன்னா செவ்வாய்க்கு வந்து பரிகாரமே பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. இதுல ஜாதக ஐதீகத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கு தோ செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் இல்லைம்பாங்க. சோ அப்போ இந்த செவ்வாயோட தாக்கத்துக்கும் செவ்வாய் மூலியமா வரக்கூடிய தடைகளுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு முருக பகவானை தவிர வேற எந்த கடவுளாலையும் அங்க மாற்ற முடியாது. ஏன்னா செவ்வாயோட அதிதேவதை murugan, புரியுதுங்களா? செவ்வாய்னா அதிதேவன் murugan, ஓகேவா? முருகனோட கட்டுப்பாடுல செவ்வாய் பகவான் இருப்பாருங்க. செவ்வாயோட இயல்பும் முருகனோட இயல்பும் ஒண்ணுங்க.
அப்போ இந்த வேலவனை நம்ம வழிபாடு பண்ணும்போது, இந்த கந்தனை நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு பூமி சம்பந்தமா இருக்க பிரச்சனை, இல்ல அங்காளி பங்காளி பிரச்சனை, எனக்கு கோர்ட்ல கேஸ் போட்டான், என் சொத்தை அவன் எடுக்க போறான், அப்போ நீதி உங்க பக்கம் இருக்கும்போது murugan வழிபாடு உங்க இழந்த சொத்தை மீட்டு கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த திருநாள்ல பாத்தீங்கன்னா முருகர் வழிபாடு பண்ணும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய தீராத பிணிகள், புரியுதா? அந்த தீராத பிணிகளை அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சார் எனக்கு இந்த பிணி எனக்கு நீங்கணும் சார் எனக்குன்னா நீங்க பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா இந்த முருக பகவான் வழிபாடுங்க. இந்த காலகட்டத்துல முருகனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணும்போது விபூதி அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த விபூதி அபிஷேகத்தை நீ கண்குளிரா பார்க்கும் போதும் சரி, அந்த விபூதி அபிஷேகத்தை உங்களால் முடிந்த உதவியை செய்யும் போதும், இல்ல உங்களோட பங்களிப்புகள் அங்க இருக்கும் போதும் உங்களுக்கு உண்டான நோய்கள் அப்படியே விபூதி கரையில அப்படியே கரைஞ்சு போனது நிதர்சனமான உண்மை உண்மை சாருது. அடுத்தபடியா இந்த murugan வேண்டி குழந்தை பாக்கியம் இல்ல சார், எனக்கு புத்திர பாக்கியம் எனக்கு வேணும் சார்னா இந்த ஆடி மாசம் வரக்கூடிய கார்த்திகை திருநாள்ல அந்த முருகனுக்கு விரதம் இருந்து murugan ஆலயம் சென்று முருகனை வழிபாடு பண்ணுவது பாத்தீங்கன்னா வர்ற அந்த கார்த்திகை குள்ள, அதாவது வரும் ஆடி கார்த்திகைக்குள்ள குழந்தை பிறக்குங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. இந்த பால murugan அந்த மனமுருக கண் கலங்கி அந்த கந்தன் கிட்ட வேண்ட தாய்மாருக்கு இந்த பாலமுருகன் வந்து வயிற்றுல பிறப்பாருங்கிறது நிதர்சனமான உண்மை. அது யாராலையும் மறுக்க முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் நான் சொல்றேன்னா, நான் ஜோசியர் தானே, நான் வந்து பரிகாரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா murugan போய் வழிபாடு பண்ணுங்க புத்திர தோஷத்துக்கு. அதே மாதிரி கார்த்திகை விரதம் இருக்க சொல்லும். சிலருக்கு செவ்வாய் கெட்டு போயிருக்கு சார், செவ்வாய் அஞ்சுல உட்காந்துருக்கு சார்னா, மா கார்த்திகை விரதம் இருமா, போயிட்டு சுவாமி மலை போயிட்டு வாமா, திருச்செந்தூர் போயிட்டு வாமா. அவங்களும் செஞ்சுட்டு வருவாங்க. ஐயா எனக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கியா நான் கேட்டது பல, ஒண்ணு ரெண்டு இல்ல பல. அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமா? இந்த ஆடி கார்த்திகையில விரதம் இருந்து முருகன்கிட்ட கேளுங்க. மனமுருகி கண்ணீர் மல்க அந்த முருகனிடம் கேளுங்க. முருகா நீதான் எனக்கு கொடுக்கணும், உன் உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை, புரியுதா? என் கடவுள் நீதான், நீதான் எனக்கு கொடுக்கணும். முருகன் சரணாகதி அடைங்க. அடையும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருளுவார். திருமணம் பாக்கியம் இல்லையா, திருமண பாக்கியம் அருளுவார். இடம் வேண்டும், இடத்துல பிரச்சனை இருக்குன்னா இடமும் தருவார், இடத்துல பிரச்சனையும் நீக்கி தருவார் இந்த முருக கடவுளுங்க. கடன் தொல்லை தீரணுமா, தீர்த்து வைப்பார். கலங்கி நிக்கிறீங்க, எனக்கு கலங்கரை விளக்கம் என்ன, கந்தனை கூப்பிடுங்க. கந்தனை கூப்பிடும் போது கலங்கரை விளக்கம் என்ன, உங்களுக்கு கை கொடுத்து தூக்குவார் இந்த முருக கடவுள். ஒரு சின்ன கதை சொல்றேன் பாருங்க.
நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது ஊர் திருவிழா, murugan கோயில் திருவிழா, செம்ம கூட்டங்க. அந்த கூட்டத்தை என்ன பண்ணாங்கன்னா, என் ஃப்ரெண்டு வந்து காணா போயிட்டாரு. நானும் விளையாண்டுட்டு தான் இருந்தோம், மிஸ் ஆயிட்டாரு அவரு. அப்போ அவங்க அம்மா தேடுறாங்க, நாங்களும் தேடுறோம், புரியுதா இல்லையா? ஆனா வந்து அந்த பையன் கிடைக்கவே இல்லை. எங்க போனாருன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனா வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, முருகா உன் கோயிலுக்கு வந்தேன், என் பிள்ளைய மீட்டு தர வேண்டியது உன் பொறுப்பு, என்ன என்னையும் என் குடும்பத்தையும் காக்க வேண்டியது உன் பொறுப்புப்பா முருகான்னாங்க. சொல்லிக்கிட்டே பிள்ளைய தேடினாங்க. ஒரு போலீஸ்கார் வந்தார். அம்மா இது உங்க பிள்ளையா பாருங்க, புள்ள திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தான், இந்த பிள்ளைய வந்து எங்க ஏப்பா நிக்கிறேன்னு எங்க அம்மா அங்க விட்டு வந்துட்டேன்னாங்க. அப்ப நான் தேடும்போது புள்ள உங்களுக்கு கையை காமிச்சாமா. இந்த அம்மா அப்படியே அழுதுட்டாங்க. முருகா என் பிள்ளைய மீட்டு கொடுத்துட்ட, கோடானு கோடி நன்றி முருகான்னாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க மலை ஏறி இந்த முருகனை வழிபாடு பண்ணிட்டு பிறகு சுத்தி வரும்போது அதே போலீஸ்கார் என்ன பண்றாருன்னா சேர்ல உட்கார்ந்துருக்காரு. இந்த அம்மா போயிட்டு நன்றி சொல்றாங்க. அம்மா ஐயா நன்றிங்க ஐயா போது அவர் சொல்றாரு, ஏம்மா எனக்கு நன்றி சொல்றீங்க? இல்லைங்க ஐயா, காணாம போன என் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்தீங்கல்ல, அதுக்காக நன்றி சொல்றாங்க. அவர் சொல்றாரு, அம்மா நான் காலையில ஆறு மணிக்கு டியூட்டிக்கு வந்தேன், இது நான் வந்து வெளிலயே நான் போகல, நான் இங்கேதாம்மா நான் உள்ள இருக்கேன், நான் எப்படிம்மா காப்பாத்திட முடியும், வேற யாராச்சும் காப்பாத்தி கொடுத்துருப்பாங்க, நீங்க அவன் யாருன்னு பாருங்கம்மா. அப்ப நானும் கூட தான் இருந்தேன். அந்த அம்மா எதுவுமே பேசிக்கல. நேரா முருகன்கிட்ட போயிட்டு, முருகா உன்னோட மகிமையை எனக்கு புரிய வைக்கிறதுக்கு இப்படி விளையாட்டு இருக்கியா முருகா, என் பையனை இனிமே நீ தான் அவனை வந்து பாத்துக்கணும், என் புள்ள இனிமே உன் பொறுப்புன்னாங்க. அப்படியே சொன்னாங்க. அப்போ அந்த murugan மேல அந்த அம்மா எந்த ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னா, என் புள்ளைய காப்பாத்தி கொடுன்னு முருகான்னு முருகன்ட்ட கேட்டிருப்பாங்க. அந்த பக்திக்கு அந்த murugan எப்படி வந்து உதவி பண்ணியிருப்பாரு. ஆனா இந்த கதையில இருந்து ஒண்ணு புரியும், அது என்னன்னு அம்மால தெரியப்படுத்துங்க. ஏன்னா கடவுள் வந்து நேரா கண் விடுது நிக்க மாட்டார், யாராச்சும் ரூபத்துல வருவாங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா வந்து கடவுளா இருக்குங்க நம்மளால உணர்றதுக்கு ஒரு சில மணி நேரங்கள் ஆகும். சிலருக்கு வந்து பார்க்கும் போதே புரிஞ்சுப்பாங்கங்க. சரி, இப்ப வாங்க நம்ம இந்த முருகனுக்கு நம்ம எப்படி நம்ம வந்து விரதம் மேற்கொள்றதுன்னு பார்ப்போங்க. அதாவது இந்த ஆடி மாசம் நீங்க விரதம் இருக்க போறீங்கன்னா முதல் நாளே உங்க வீட்டை ஃபுல்லா சுத்தம் பண்ணிடுங்க. எச்சி தீட்டு முருகனுக்கு ஆகாதுங்க. வீடு நல்லா சுத்தபத்தமா கிளீன் பண்ணிட்டு கோமயம் இருந்தா கோமயம் வாங்கி தெளிங்க. உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ம மஞ்சள் தண்ணி ஃபுல்லா தெளிங்க. அதே மாதிரி மா இலை தோரணங்கள் கட்டுங்க. கட்டிட்டு வீட்டுல murugan சிலை இருந்தா நல்லது. murugan சிலை இல்லை சார், என்கிட்ட murugan போட்டோ இருக்கு சார், ரொம்ப நல்லது. புரியுதுங்களா? என்ன பண்ணுங்க, அந்த murugan சிலையா இருந்தா மலர் மாலை அனுபவிங்க. அதாவது முருகனுக்கு பாத்தீங்கன்னா செவ்வரளி மாலை இருந்தா நல்லது. அப்படி இல்லைன்னா வாசனை பொருந்தி எந்த வித மலர்களாக இருந்தாலும் முருகனுக்கு நீங்க மாலையா தொடுத்து அனுப்பிச்சு விடுங்க. அதே மாதிரி முருகனோட புகைப்படம் இருக்குன்னா மாலையா போடுங்க. போட்டு என்ன பண்ணுங்க, இந்த முருக பகவானுக்கு காலையில நீங்க விரதம் பண்ற நீங்க விரதம் பண்ணிடுங்க. விரதங்கிறது உபவாசம் சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா முருகனை நினைச்சு முருகனுக்காக நம்ம நம்மளோட உணவு ஒருவேளை உணவை தவிர்த்துக்கலாம். இல்லை என்னால முடியும் சார்னா காலை மதிய உணவை நீங்க தவிர்க்க ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியா இந்த முருகனுக்கு எப்படி சார் நிவேத்தியம் பண்றது? இந்த முருகனுக்கு பாத்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணுங்க, புகைப்படத்தை எடுத்து வைங்க, சிலையா இருந்தா சிலையை வைங்க, மலர் மாலை எல்லாமே போட்டுட்டு என்ன பண்ணுங்க, குத்து விளக்கு அப்படின்னா காமாட்சி விளக்கு, நெய்யால தீபம் ஏத்துங்க. நெய் இல்லையா நல்ல போதும் தீபம் ஏத்துங்க. தீபம் ஏத்தி என்ன பண்ணுங்க, அங்க சற்கோளம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு முக்கோணத்தை திருப்பி திருப்பி போட்டா எப்படி இருக்கும், அதாவது அருங்கோணம்னு சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா சென்டர்ல ஓம்னு எழுதுங்க. எழுதிட்டு இந்த நாலு பக்கமும் சரவண பவன் கரெக்டா வந்து நிற்கும். புரியுங்களா? அது என்ன பண்ணும்னா உங்களுடைய அந்த பூஜை அறையில அந்த புகைப்படத்துக்கு முன்னாடி தரையில வரையலாம். அப்படி இல்லைன்னா மணப்பலகம், அந்த மணப்பலகம் இருந்துச்சுன்னா மணப்பலகை சுத்தமா கிளீன் பண்ணிட்டு அந்த மணப்பலகம் மேல நீங்க வந்து கோலம் போடலாங்க. இப்படி சற்கோண கோ கோலம் போட்டுட்டு அந்த சற்கோண கோலத்து மேல தீபம் ஏத்தும். ஆறு தீபம் வருங்க. ஒன்னு ரெண்டு மூணு, ஒன்னு ரெண்டு மூணு, இந்த ஆறு ஆறு தீபம் ஏத்திடுங்க. ஏத்தி வச்சுட்டு இந்த முருகனுக்காக நம்ம விரதம் இருக்கிறோம் இல்லையா, எதற்காக விரதம் இருக்கிறோம் தெளிவா இருக்கும். என்ன வேண்டி விரதம் இருக்கோமோ அந்த கருத்தை ஆணித்தனமா முருகனுக்கு நிலைநிறுத்தம். நிலைநிறுத்திட்டு முருகனோட கந்தசஷ்டி கவசம் பாடுங்க. புரியுதுங்களா? புக்கு இருக்கும், நெட்ல எடுத்துக்கலாம், இல்ல சில டவுன்லோட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு உங்களுடைய திரு க வாயினால் பாடுங்க. திருப்புகழ் முடிந்தால் பாடுங்க. திருப்புகழ் தெரியல சார்னா கந்தசஷ்டி கவசமே நீங்க பாடலாம், தப்பு இல்லை. பாடிட்டு அதே மாதிரி என்ன பண்ணுங்க, முருகனுக்கு நிவேத்தியம் பண்ணணும் இல்லையா, முருகனுக்கு சைவ நிவேத்தியம் தான் பண்ணணும், தவிர அசைவம் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? இனிப்பான பலகாரங்கள் முருகனுக்கு பண்ணுங்க, படிச்சு வைக்க அவருக்கு வழிபாடு பண்ண. இல்ல சார் என்னால பண்ண முடியல சார்னா அவருக்கு ஒரு பால் பாயாசம் வச்சு நீங்க நிவேத்தியம் பண்ணலாம். இல்ல சார் எனக்கு அதுக்கும் இல்லை சார்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வச்சு அவருக்கு நீங்க இந்த பிரசாத நிவேத்தியம் பண்ணலாங்க. இது மாதிரி வழிபாடு பண்றோம் சார். இல்ல சார் நான் ஆலயம் போய் வழிபாடு பண்றேன் சார்னா இன்னும் ரொம்ப நல்லது. உங்க ஆலயத்துக்கு போங்க. ஆலயத்துக்கு போயிட்டு உங்க பெயர் நாம சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. இல்ல சார் எனக்கு இன்னும் வசதி இருக்கு சார்னா உங்களுடைய பெயர் நாமத்தை சொல்லி முருகனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, அது இன்னும் சிறந்தது. புரியுதுங்களா? சரி சார். இது மாதிரி நம்ம வந்து murugan நம்ம வந்து கொண்டாடும் போது அந்த பாலமுருகன்கிறவங்க நம்மளுக்கு வந்து கண்டிப்பா அருள் பாலிக்க திருநாள் அந்த பொன்னாள்ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் வரக்கூடிய கார்த்திகைங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே இந்த ஆடி மாத கார்த்திகை நீ தவற விட மாட்டேன்னு நம்புறேன். அதே மாதிரி ஆடி கார்த்திகையில விரதம் மேற்கொள்ளுங்க. இந்த ஆடி கார்த்திகை உங்களோட இலக்கு என்னவோ அது முருகனை கேட்டு பெற்று வளமும் நலமும் பெற்று வாழையின் காலைமோட வாழ்க்கை உங்களுக்கு என்னைக்கும் பரிபூர்ணமாக இருக்குங்க. நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாத கார்த்திகை வழிபாடுங்க. இந்த ஆடி மாத கார்த்திகை வழிபாடை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு எப்ப வேணா கால் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட வழியிலான குடும்ப பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் பரிகாரங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க, ஜோதிட வழியில உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் பண தட்டுப்பாடுகளுக்கும் தீர்வு வேணும்னு நினைக்கிற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருங்க. எப்ப கான் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேறொரு காலில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி அம்பாள்.